தமிழா, தமிழா, மர தமிழா, வாய வாய தமிழா, தமிழா, மர தமிழா, மர தமிழா. நடிப்பவன் நடிக்கட்டும், கொடி பிடிப்பவன் பிடிக்கட்டும், செடி கொடிகள் அழிவது தொப்புள் கொடியே அழிவது இல்லையா? விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா, விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா. சீமை கருவேல மரம் ஒழிப்பு தாய்மண்ணுக்கு தலையாய பொறுப்பு. தாமதம் வேண்டாம் ஐயா, பாதம் பண்ணுகிறேன் செய்யணும் ஐயா. உழவுக்கு இடையூறு, மூலிகை விடை பெறுது, கரிமூட்டமா நம்மோட பிழைப்பு. கத்தரி தக்காளி சந்தையில வாங்குறோமே, வெட்கமாக இருக்கு, வெட்கம் வெட்கமாயிருக்கு. நீர்நிலைகள் போச்சு, நீரும் காக்குன்னு ஆச்சு. மதுக்கடை மட்டுமே பொது உடைமையாச்சு, மதுமாது சூதுதான் நாட்டுடைமையாச்சு. கேடுவட ரொட்டி விட்டு பரோட்டா தின்று பாதி அழிந்தோமே, குருதாளி கம்பு சோளம் மறந்தோமே. கூழு கஞ்சி மரக்கடுத்து நாளும் பொழுதும் சுகர் பிரஷர் மாத்திரை, கண்ணில் படுவது எல்லாம் ஹாஸ்பிட்டலும் மெடிக்கலுமே. விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா, விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா. தம்பிகளா அண்ணேங்களா திரும்ப வரேன். உங்கோ உங்கோ பார்ப்போம். எவன் ஆண்டாலும் கவலை இல்லை, இறைவன் கூட இருக்கான். சீரிப்பாயலாம், சீரப்பா செய்யலாம். திரும்ப வரேன், திமிரா வரேன், திரும்ப வரேன், திமிரா வரேன். விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா, விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா. உலக சதி உள்ளது, எவனோ எரிபொருளுக்கு தமிழ்நாடே எரிஞ்சிட்டு இருக்கான். கார்பரேட் உலை கொதிக்க நம் வீட்டு அடுப்பில் கை வச்சுட்டான். பச்சை பயிர்களோடு நீருக்குள் திரிந்தோம், எச்சை பணம் எவனுக்கோ விறகு வெட்டி வெட்டி வெயிலில் சாகின்றோம். விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா, விழிப்புடன் இனியேனும் வாழவா தமிழா. சீமை கருவேல மரம் ஒழிப்பு, சீமை கருவேல மரம் ஒழிப்பு, சீமை கருவேல மரம் ஒழிப்பு. வாழ்வில் மனதில் கொள்ளு நெருப்பு. வாய் மூடி கிருந்தது போதும், வாய் திறந்து பேசலாமா, வாய் திறந்து பேசலாமா, செய்யலாமா, செய்யலாமா? பங்காளி கொக்காளி ஒரு கை பார்ப்போமே. பங்காளி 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 வா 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 நம் மண்ணப்பா, வாப்பா வாப்பா.